பிரபஞ்சம் வாவா, ஐயும் ஸ்ரீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. நமச்சிவாயா. திருமூலர் திருமந்திரத்திலே யாக்கை நிலையாமையை பற்றி சொல்லுகிறார். மனிதர்களே, உயிர்களின் உடல் குயவன் செய்யும் மண் பாத்திரம் போன்றது. குயவன் பல பாத்திரங்கள் செய்தாலும் அவன் பயன்படுத்தும் மண் எது என்று சொன்னால் அது ஒரு களிமண் தான். அதனால உயிர்களின் உடல் பல வகைப்பட்டதாக இருந்தாலும் ஆன்மா ஒண்ணுதான். குயவன் செய்யும் மண் பாத்திரங்கள் ஒரே மண்ணில் செய்யப்பட்டாலும் இரண்டு வகையாக இருக்கின்றன. ஒன்று தீயினால் சுடப்பட்டு நல்லா கடினமா இருக்கும். இன்னொன்று தீயினால் சுடப்படாமல் பச்சை மண்ணாக இருக்கும். உயிர்களும் இருவகை உடல்களை தாங்கிதான் உலகிற்கு வருகின்றன. ஆனால் உயிர்களின் உடலோடு அவை செய்த தீவினைகளும் சேர்ந்தே இருக்கின்றன. எப்படி வானிலிருந்து மழை பெய்தால் சுடப்படாத பச்சை மண்ணாலான பாத்திரங்கள் கரைந்து மறுபடியும் களிமண்ணாக மாறிவிடுமோ, அதுபோலவே உயிர்கள் இறைவனின் மேல் நாட்டம் இல்லாமல் தங்களின் தீவினைகளிலேயே கட்டுண்டு பச்சை மண்ணாகவே இருந்து ஒரு நாள் அழிந்து போகின்றன. இப்படி உலக வாழ்க்கை வாழ்ந்து இறந்து போகும் மனிதர்கள் எண்ணில் அடங்காதவர்கள் என்று சொல்கிறார். மண்ணொன்று கண்டீர் இரு வகை பாத்திரம் திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது விண்ணின்று நீர் வீழின் மீண்டும் மண்ணானார் போல் எண்ணின்றி மாந்தரும் இறக்கின்றவாறே. அவர் கேட்டு லெட்டர் கரெக்டாக அவர் ஏஓ சார் வச்சு கேட்டு எழுதினோட போடா. அடுத்து 144வது பாடல். தென்னங்கீற்றுகளால் பின்னப்பட்ட கூரை, அதை தாங்கி இருக்கும் கழி நீண்ட காலம் உபயோகிக்கப்பட்ட பின் ஒரு நாள் விழுந்துதானே ஆக வேண்டும். கூரை கழியும் நாளானால் விழுந்து போகும். அதுபோல நல்ல வினை தீய வினை ஆகிய இரண்டு வித வினைகளால் பின்னப்பட்ட இந்த உடல் என்னும் கூரையும் ஒரு நாள் தாங்கி இருக்கும் மூச்சு என்னும் கழியும் இரு வினைகளின் பயன்களை முழுதும் அனுபவித்த பின் முதுமை பெற்று ஒரு நாள் மூச்சு வெளியேறி இறந்துவிடும். கூரை இருந்த வரையில் அதன் அடியில் வசித்து வந்த மக்கள் கூரை விழுந்த பின் அதனோடு இறந்து விழுவதில்லை. அதுபோலத்தான் மனிதன் வாழும் வரை அவனோடு கூடவே இருந்து அவனால் பயன்பெற்ற மனைவி குழந்தைகளும் அவன் இறந்து போன பின் அவனோடு கூடவே இறந்து போவதில்லை. உயிர் இறந்து மேலுலகத்திற்கு தனியாக செல்லுகின்ற போது அதனுடன் பாதுகாவலர்களாக துணைக்கு வருவது அந்த உயிர் வாழும் போது செய்த விரதங்கள், பலன்கள், இறையருளால் பெற்ற ஞானங்கள் மட்டுமே. அதனால இறந்து விட்டால் ஒரு மனிதன் கூட வருவது அவன் வீடோ கூரையோ கழியோ எதுவும் கிடையாது. உயிர் போச்சுன்னா கூட வரது அவன் செய்த தவம், விரதம், பெற்ற ஞானம். மற்ற எதுவும் அந்த உயிரோடு வருவதில்லை. வாழும் வரை இறைவனை நினைத்து காரியங்களை செய்து இந்த குருவின் அருள் பெற்று ஞானத்தை வளர்ப்பதுதான் சிறந்தது என்று சுவாமிகள் சொல்கிறார். பண்டம் பெய் கூரை பழகி விழுந்த உண்ட அப்பெண்டீரும் மக்களும் பின் செல்வர் பின் செலார் சொல்ல மாட்டாங்க. கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே.
உயிர் உடலில் இருக்கும் வரை அவனுடன் வாழ்ந்த மனைவி, குழந்தைகள், உறவினர், சுற்றத்தார், ஓகேன்றாரா?
ஓகே சொல்லிட்டேன்.
Okay, right. சுற்றத்தார், ஊரார்கள் என்று அனைவரும் அவன் இறந்து போன பின் ஒன்றாக கூடுகிறார், சத்தம் போடுகிறார், அழுகிறார், புலம்புகிறார். அவனுக்கு அதுவரை வைத்திருந்த பெயரை சொல்லி கூப்பிடாமல் பிணம் என்று சொல்லிவிட்டார். அனைவரும் சேர்ந்து அவனுடைய உடலை எடுத்துச் செல்கிறார்கள். ஊருக்கு வெளியிலே இருக்கும் ஒரு புற்கள் நிறைந்த சுடுகாட்டிலே வைத்து எரித்துவிட்டு அந்த உடலை தொட்டதை தீட்டு என்று சொல்லி அதை போக்குவதற்காக ஆற்றிலே போய் மூழ்கி எழுந்த பின் மெல்ல மெல்ல அவனை பற்றிய நினைவுகளையெல்லாம் மறந்து போகிறார். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூறையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே. ஏ மனிதர்களின் இரண்டு கால்கள் சுவர், முதுகுத்தண்டுதான் அந்த சுவற்றுக்கு நடுவிலே கூரையை தாங்கியிருக்கும் உத்திரம். உடலை சுற்றி இருக்கும் 32 விலா எலும்புகள் விழுந்து விடாமல் இருக்கக்கூடிய சட்டங்கள். தலைதான் உத்திரத்தின் உச்சியிலே இருக்கும் கூரை. இந்த உடலாகிய வீடு எப்படி வீட்டின் மேலே இருக்கும் கூரை பிரிந்து விட்டால் வெறும் சுவர்களும் தாங்கி இருக்கும் சட்டங்களும் மட்டுமே நிற்குமோ, அதுபோல முடியாது. ஒரு வீடு இருக்குமோ அதுபோல தலை வழியே மூச்சுக்காற்று வெளியேறிவிடும். மூச்சுக்காற்று தலை வழியே வெளியேறி போய்விட்டால் உடலும் இறந்து போய்விடும். வெறும் சதை எலும்பு மட்டுமே நிற்கும். வெளியில் சென்ற உயிர் மீண்டும் அந்த உடலுக்குள் புகுந்து கொள்ளும் வழி என்னவென்று தெரியாமல் நிற்கும். ஆக நம்ம உடலும் ஒரு வீடும் ஒரு ஒப்புமை செய்து அழகாக சொல்லுகிறார். இந்த வீட்டிலே இருக்கிற கழி முட்டு எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் ஆச்சுன்னா பொசுங்கி போயிடும். அந்த மாதிரி தான் இந்த உடல், இந்த தலை இருக்கிறதே அதுதான் நமக்கு மேலே மூடி இருக்குது. உடல்ல இருக்கிற எலும்புகள் சதைகள் எல்லாம் அந்த வீட்டின் சுவர்கள் மாதிரி. இது டேமேஜ் ஆச்சு ஒரு குறிப்பிட்டானா அது டேமேஜ் ஆகாத மாதிரி இது டேமேஜ் ஆகிடும். டேமேஜ் ஆயிட்டா உயிர் போயிடும், அவ்வளவுதான். இப்படிப்பட்ட உயிரை நாம் நினைத்து நல்லதை செய்ய வேண்டும், நிலையில்லாதது என்று சொல்கிறார் சுவாமிகள். காலும் இரண்டு முகட்டு அளவு ஒன்றுல பாலும் பருங்கழி 32ல மேலுல கூரை பிரியும் பிரிந்தால் போல் உயிர் நிலவும் புக அறியாதே. மனிதர்களின் இந்த உடலானது நோய்கள் செய்த வினைகள் எல்லாம் முடிந்து போகும். ஒரு நாள் முதுமை பெறும், நாடி நரம்புகள் செயல் எழுந்து போகும், எலும்புகள் பழுத்து போகும், தளர்ந்து போய் கடைசியிலே அந்த உயிரானது இறந்தே போய்விடும். இப்படி இறந்து போன பின்னால் மற்றவர்கள் எல்லாம் வந்து அந்த உடலின் மூக்கின் மேல் கை வைத்து மூச்சு இருக்கிறதா என்று பார்ப்பார். மூச்சல் என்ன, அவன் செத்துட்டான் என்று சொல்லி உடலை மூடுவார்கள்.
சுடுகாட்டிலே வைத்து சடங்குகளை செய்து புதைத்துவிட்டு அல்லது எரித்துவிட்டு தேவசம் செய்வார்கள். காகங்களுக்கு சாதம் வைத்து அது இறந்தவர்களுக்கு சென்று சேரும் என்று எண்ணி செய்கிறார்கள் மூடர்கள். இறந்தவர்களின் உயிரும் அங்கேயே இருப்பதில்லை. இவர்கள் காகத்திற்கு வைக்கும் சாதமும் அவர்களால் உட்கொள்ளப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளவில்லையே. சீக்கை விளைந்தது செய்வினை மூட்டற்ற ஆக்கை பிரிந்தது அழகு பழுத்தது மூக்கினில் கை வைத்து மூடிட்டு கொண்டு போய் காக்கைக்கு பலியாக காட்டியவாறே. புதியதாக திருமணம் செய்த மாப்பிள்ளைக்கு அறுசுவையோடு உணவு சமைத்து வைத்தார்கள். மாப்பிள்ளையும் அனைத்தையும் நன்றாக சுவைத்து உண்டான். கொடி போன்ற எடை கொண்ட இளம் மனைவியுடன் சுகமாக இருந்தான். ஆனால் சிறிது நேரம் கழித்து இடது பக்கம் சிறிது வலிக்கிறது என்று சொன்னான். மனைவி அவனை தன் மடியில் கிடத்தினால் படுக்க வைத்தால் என்ன ஆயிற்று என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். அதுக்குள்ளாகவே இதய வலியால் உயிர் பிரிந்து இறந்து போனான். உயிர் எந்த அளவு நிலைப்புத்தன்மை இல்லாதது என்பது இது ஒரு விளக்கம் எடுத்துக்காட்டு. அட பண்ணி வைத்தார் அடி சிலை உண்டார் மட கொடியாரோடு மந்தனம் கொண்டார் இட பக்கமே இறை நொந்தது என்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒழிந்தாரே. ஊரிலே ஆடவன் ஒருவன் தன் முயற்சியினாலே பெரும் பொருள் சேர்த்தான். பலரும்படியாக வியக்கும் வண்ணம் பல அடுக்கு மாளிகை கட்டினான். பின் ஊர் எறிய ஒரு பல்லக்கு செய்தான். அதிலே ஏறினான். ஊரில் உள்ளோருக்கு தானங்கள் பல வழங்கினான். இப்பொழுது அவனது உடலை விட்டு உயிர் பிரிந்தது. இப்போ எல்லாரும் நின்றார்கள், தலைவனே என்று கூப்பிட்டு கதறுகிறார். ஆனால் அவன் உயிர் திரும்பாமலே போய்விட்டான். அவன் இறந்த பிறகு தலைவா தலைவான்னாலும் உயிர் திரும்பி வருவதில்லை, முடிந்து போனது. மன்றத்தே நம்பி தன் மாடம் எடுத்தது, மன்றத்தே நம்பி சிவிகை பெற்று ஏறினான், மன்றத்தே நம்பி முக்கோடி வழங்கினான், சென்ற தாய் என்ன திரிந்திலன் தானே. இனிய உறுதிமொழிகளை கூறினார்கள். ஆணும் பெண்ணும் இருமணங்களும் ஒன்றாக சேர்ந்தார்கள், திருமணம் செய்தார்கள். பின்னர் கூடி கலந்தார்கள். மணமக்கள் காலப்போக்கில் ஆரம்பத்தில் இருந்த காதல் பாச நினைவுகளை எல்லாம் மறந்தார்கள். ஒருவர் மேல் ஒருவர் திகட்டி சலிப்படைந்து விட்டார்கள். நல்லா கல்யாணம் ஜாலியா இருந்தாங்க, ஆனால் கடைசியில் திகட்டி போச்சு. பின் ஒரு நாள் இருவரில் ஒருவர் இறந்து விட்டார். அந்த உடலை பாடையின் மேல் வைத்து ஒப்பாரி வைத்து அழுது புலம்பி தங்களின் அன்பு பாசம் எல்லாத்தையும் காட்டி உடலுடன் சேர்த்து தீ வைத்து பலியிட்டார்களே, நாம் என்ன செய்யும்? வாசந்தி பேசி மனம் புணர் தம்பதி நேசந்தே வீட்டி நினைப்பு ஒழிவார் பின்னை ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு பாசந்தி சுட்டு பலியட்டினார்களே. ஏ மைபூசிய கண்களுடைய மனைவியும் தேடிய செல்வமும் அருகில் இருக்கிறது. ஆனால் மருத்துவரா கையிலே நாடி பார்த்து இனி மருத்துவம் பயனளிக்காது என்று சொல்லிவிட்டார். அனைத்தையும் மற்றவரிடம் சொல்ல எண்ணியும் நினைவில் இல்லாமல் தடுமாறி உடலிலே ஒட்டி உயிர் மூச்சு. மனைவி கிட்ட ஏதாவது பேசலாம், பிள்ளை கிட்ட ஏதாவது பேசலாம், பேச முடியல, உயிர் போயிடுச்சு. வாசம் மிகுந்த நெய்யால் செய்த உணவுகளை எல்லாம் உண்டு மகிழ்ந்த இந்த உடம்பு, வாய், கண், மூக்கு, செவி இப்படி ஐந்து புலன்களும் செயலிழந்து உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டு போனது.
எக்ஸலண்ட் முடிஞ்சிச்சு சார்.
என்ன நான் முதல்வர்.
நான் முதல்வர் எக்ஸலண்ட்.
கைவிட்டு நாடி கருத்து அழிந்து அச்சர நெய்யட்டி சோறு உண்ணும் ஐவரும் போயினார். மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளும் மாறே. மரண வேதனையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற கடைசி காலத்திலே ஒரு நாள் மரணம் வந்துதான் தீரும். அப்போது உயிராகிய பொக்கிஷத்தின் மேல் போர்வை மேல் இருந்த உடம்பாகிய பந்தல் பிரிந்து உடலோடு இருந்து இதுவரை வழி நடத்தி வந்த உயிரும் வெளியே போய்விடுகிறது. உயிர் வெளியேறிய பின் காற்றில்லாத உடலிலே ஒன்பது வகை துவாரங்கள் இருக்கிறது உடம்பு. ரெண்டு கண்ணு வழியா காத்து போகுது, ரெண்டு காது வழியா காத்து போகுது, ரெண்டு மூக்கு துவாரம் வழியா காத்து போகுது, வாய் வழியா போகுது, பால்குறி வழியாக போகுது, ஆசன வாய் வழியாக போகுது, எல்லாம் அடைபட்டு. அப்படி உயிர்காற்று வெளியேறிய பின் அந்த உடலின் மேலே அன்பு கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் வந்து அழுது ஒப்பாரி வைத்துவிட்டு பின்பு சென்று விடுவார்கள். அவ்வளவுதான் முடியும், அதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. பந்தல் பீரிந்தது பண்டாரம் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைத்தன. துன்புறு காலத்து உரிசு வர மேன்மேல் அன்புடையார்கள் அழுது அகன்றார்களே. தன் நாட்டிற்கு அரசனாக இருந்தான், குடிமக்களில் முதல்வனாக இருந்தான், பலவித பல்லக்கிலே ஏறி திரிந்தவன். கடைசியிலே சுடுகாட்டிற்கு செல்லும் பாடையிலே உயிர் பிறந்து கிடக்க அவனது நாட்டின் குடிமக்கள் அவனுக்கு பின்னால் வரார்கள். அவனுக்கு முன்னாலே பறை அடிப்பவர்கள் மத்தளங்கொட்ட இதுவரை அவன் ஆட்சி செய்த நாட்டை விட்டு சுடுகாட்டுக்கு செல்லும் முறை இதுதான். என்னதான் ராஜாவா இருந்தாலும் சுடுகாட்டுக்கு போகணும், அவ்வளவுதான் வாழ்க்கை. நாட்டுக்கு நாயகன் நம்மூர் தலைமகன் காட்டு சிவிகை ஒன்று ஏறி கடைமுறை நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறை கொட்ட நாட்டை விட்டு நம்பி நடக்கின்றவாறே. ஏ மனித உடலிலே 96 தத்துவங்கள் இருக்கிறது. இந்த 96 தத்துவங்களும் செய்யப்பட்ட மதிலாகிய உடல் சூழ்ந்த கோயிலுக்குள் ஆன்மா இருக்கிறது. அந்த கோயிலாகிய உடல் பழுதடைந்து கெட்டு உயிர் போனால் அதன் மதிலாக இருந்த 96 தத்துவங்களும் ஒன்றாக ஓடிவிடும். 30 30 36 வரும் செப்ப மதிலுடை கோயிலுள் வாழ்பவன் செப்ப மதிலுடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டு எடுத்தார்களே. தேன் நிறைந்த வாசனைமிக்க மலர்களை தன் கூந்தலில் சூடியிருக்கிறார் மனைவி. சம்பாதித்த செல்வங்கள் சொத்துக்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் இறந்து விட்டால் ஊரிலேயே தங்கிவிட அவன் மட்டும்தான் பாடையில போறான். ஊருக்கு பொதுவாக வெளியில் இருக்கும் சுடுகாட்டுக்கு செல்லப்பட்டு அங்கே அவனது குழந்தைகளும் சுற்றத்தாரும் அன்பு கலந்த சோக்கத்தோடு அவனது உடலை வாடையிலே இருந்து வாங்கி சுடுகாட்டில் வைத்து சுட்டு எரித்துவிட்டு புதைத்துவிட்டு அங்கிருந்து அகன்று சென்று விடுவார். மது ஊர் குழலியும் ஆடும் மனைவியும் அணையும் இது ஊர் ஒழிய இதனவது ஏறி பொது ஊர் புறஞ்சுடுகாடது நோக்கி மது ஊர் வாங்கியே வைத்து அகன்றார்களே. தேடிய சொத்துக்கள் மனைவி மக்கள் அனைத்தும் வீட்டிலேயே இருக்க தேடியவன் மட்டும் காட்டில் எரிக்கப்படுகிறான். இதை கண்கூடாக மனிதர்கள் பார்க்கிறார். தங்களின் உடலை விட்டு உயிர் என்றும் பிரியாது இருக்கும் என்று நினைத்து கொண்டு பெரும் பாடுபட்டு பலவித செல்வங்கள் சேர்ப்பதும் சேர்த்த செல்வங்களின் மேலே அதிகமான ஆசை வைப்பதும் அவரை பின்பற்றி மற்றவர்களும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்பதும் அவர்கள் பிறவியோடு வந்த கர்ம நிலைகள் மாறாமல் அவர்களும் உடல் இளைத்து வயதாகி ஒரு நாள் அவர்கள் பார்த்தவதை போலவே ஏற்கனவே ஒருத்தன் செத்தானே அவன் மாதிரி நாமளும் சாகப் போகிறோம், வயதாக போகிறது என்று முதலிலே பார்த்து அது போலதான் நமக்கும் உயிர் போக போகிறது, சுடுகாட்டுக்கு நாம் போக போகிறோம் என்று பார்த்தும் இவர்கள் எண்ணம் மாறாமல் இருக்கிறார்களே, நான் என்ன செய்வது? வைச்சகல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சகலாதென நாடும் அரும்பொருள் பிச்சதுவாய் பின்தொடர் உரு மற்றவர் எச்சகலாது நின்று இழைக்கின்றவாறே.
ஒருவன் இறந்தபின் அவனது உடலை சுற்றி நின்று கூவி ஒப்பாரி வைப்பார்கள் உறவினர், சுற்றத்தாரும் வைப்பார்கள், மனைவி வைப்பார், மக்களும் வைப்பார். ஊரின் எல்லை சுடுகாடு வரை எடுத்துச் சென்ற பின் தங்களின் நெற்றியின் மேல் அரும்பிட்ட வியர்வையெல்லாம் துடைத்து இப்படி நீக்கிற மாதிரி அவனது உடலையும் இறக்கி வைத்து விறகுகளை அடுக்கி நெருப்பு மூட்டிவிட்டு தலை முழுகிவிட்டு சென்று விடுவார். தனக்கு உறுதுணையாயிருந்த அவனது உடலையும் அவனது அன்பையும் அப்போதே மறந்துவிட்ட நீதி இல்லாதவர்கள் இவர்கள் அல்லவா என்றெல்லாம் சொல்வார். ஆத்தெழு சுற்றமும் பெண்டீரும் மக்களும் ஊர்துறை காலே ஒழிவர் ஒழிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகு எட்டி எரி மூட்டி நீர் தலையில் மூழ்குவர் நீதி இல்லாதாரே. இந்த உலகம் முழுவதும் பிறக்கின்ற உயிர்களின் உடல்கள் எல்லாம் அழகாக செய்யப்பட்ட மண்குடம். தாயின் வளமை பொருந்திய இடையின் முன்பிருக்கும் வயிற்றில் இருக்கும் குளமாகிய கருப்பைக்குள் சுரோனிதமாகிய மண் மற்றும் சுக்கிலமாகிய நீர் கலந்து குயவனாகிய இறைவனால் படைத்த உடல் இது. மண்ணால் செய்யப்பட்ட குடம் உடைந்து போனால் குடம் ஓடாக வேண்டும். இப்படி மனிதர்கள் தோலாகிய மண்ணால் செய்யப்பட்ட இந்த உடலாகிய குடம் உடைந்து போனால் அதை வைத்திருக்காமல் வெளியே எடுத்து சென்று சுடுகாட்டிலே வைத்து எரித்து விடுகிறார். ஆக இந்த உடலும் மண் குடம்தான். வாழத்திடை முற்றத்தோர் மாநிலம் முற்றும் குளத்தின் மண் கொண்டு குயவன் அணைந்தான். குடமுடைந்தால் அவை ஓடென்று வைப்பர், உடலுடைந்தால் இறை போதும் வையாரே. ஐம்புலன்களும் செயல்படும் தலையாய ஐந்து இந்திரியங்கள், கண், காது, மூக்கு, வாய், தோல். நாடிகளோடு பிணைந்து கிடக்கும் ஆறு ஆதாரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி ஆகி 30 எலும்புகள், அந்த எலும்புகளை இணைக்கும் 18 மூட்டுகள், இவை அனைத்தையும் போர்வை போல மூடி வைத்திருக்கும் தோல், அந்த தோலில் உள்ள 9 துவாரங்கள், 15 வித எலும்பு வரிகள், மண்டை எலும்பு, தாடை எலும்பு, கழுத்தெலும்பு, மார்பெலும்பு, முதுகெலும்பு, இப்படி அனைத்தும் சேர்ந்திருக்கும் இந்த மனித உடல் இறந்தபின் சுடுகாட்டில் கொண்டு போய் சுட்டிட்டு எரிக்கப்படும் போது எரிந்து வெறும் சாம்பல் மட்டுமே கிடைக்கும். அப்படி வெந்து கிடக்கும் சாம்பலும் பிறகு அந்த உயிருக்கு என்னவாகின்றது என்பது அறியவில்லை.
போர்டில் எழுதிட்டுங்க சார். நாளைக்கு வழக்கம் போல் செயல்படும்.
எழுதிருங்க. ஆமாம் சரி, என்ன டைம் டேபிள் கட்டிங்க? போன வாரம் வச்சுக்கோங்க, ஞாபகம் இல்லை. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எழுதிருங்க, எழுதிருங்க.
சார்.
அப்புறம் அந்த லெட்டர் ஆன்சர் பண்ணலையே, ஒரு லெட்டர் கொடுத்துரு, இந்த லெட்டர் கொடுத்துறீங்கம்மா.
எது சார்? இப்போ அந்த இதுங்களா சார்?
ஆமாம், யூனிவர்சிட்டி லெட்டர் ஒன்று.
புக்கு
அப்புறம் பார்க்குறேன், கூப்பிட்றேன்.
போர்டில் எழுதி.
ரைட், எழுதிட்டு வாங்க. 5 தலை பரியாறு சடையுல சந்தவை 30 சார்பு 18 பந்தலும் 9 பந்தி 15 வெந்தது கிடந்தது மேலறியோமே.
அத்திப்பழத்தையும் பெண்ணின் உடல் தரும் சுரோனிதம். நல்ல அரைக்கீரை வித்து ஆணின் உடலுக்கு சுக்கிலம். அப்படி கொத்தி ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்தால் அது முளையிலே வைத்து கருப்பையிலே கூழாக தூய்மை எனப்படும் குழந்தையின் சதை உருவம் சமைத்து வைத்தனர் பெற்றோர். பின்பு அத்திப்பழமாகிய சுரோனிதம் அரைக்கீரை வித்தாகிய சுக்கிலம் உண்டு குழந்தையின் உடலாக மாறிவிட்ட பின் பிரசவ வேதனையில் கதறி அதை பெற்றெடுத்தவர்கள் ஒரு நாள் அந்த உடல் இறந்தபின் அதை எரிக்க சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்கிறார்கள். அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் பாப்பா கொத்தி உடல் உலை பெய்து கூழட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. வா தம்பி, என்ன வேணும் உனக்கு? எத்தப்பா. இந்த மனித உடலாகிய வீட்டிற்கு மேலும் கோரை இல்லை, உச்சிக்கு மேல தலை கிடையாது கொண்டா. அதனால அடியிலும் செப்பனிட்ட தளமில்லை, காலுக்கு கீழ் ஒன்றுமில்லை. வீட்டின் சுவரை தாங்கும் கழிகள் இரண்டு தான் இருக்கிறது. அந்த கழி ரெண்டே ரெண்டு கால் தான். அதன் நடுவிலே உத்திரத்தை தாங்கும் கழி முதுகெலும்பு இருக்கிறது. இப்படி இருக்கும் வீட்டிற்கு சொந்தக்காரனை மனித உயிர் வீட்டை என்றும் அழியாமல் உறுதி வைக்க தெரியாமல் விட்டுவிட்டான். இந்த சுழுமினை கையெழுத்து வாங்கலை விட்டான். 3 கையெழுத்து வாங்க.
சரிங்க.
சுழுமுனை நாடி வழியே மூச்சு காற்றை செலுத்த தெரியாமல் விட்டுவிட்டான். வேலையால் வினை கர்மதான். இனி உஷாரா பாத்துக்கா, அவங்க கிட்ட குத்துருக்கான்.
சரிங்க. நன்றி.
சுழுமுனை நாடி வழியே மூச்சு காற்றை செலுத்த தெரியாமல் விட்டுவிட்டான். வேலையாலே வினை கர்மங்கள் செய்யப்பட்ட இந்த வெள்ளி கோயில் போன்ற உடல் வெள்ளை நிற சுக்கிலத்தால் உருவானது. வீணே அழிந்து போகின்றது, இறந்து போகின்றது என்று சொல்லுகிறார். பாட்டு. மேலும் முகடில்லை கீழும் அடிம்பில்லை காலும் இரண்டும் முகட்டு அலக்கு ஒன்று உண்டு. ஓலையான் மேய்ந்தவரோடு வரியாமை வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளி தலிகையே. நாட்டியம் ஆடுகின்ற கலைக்கூடம் வெறுமனே கிடக்கிறது. உயிராடிய உடல் செத்து கிடக்கு. அங்கே அழகிய அலங்காரங்கள் எதுவும் இல்லை. பிணத்திற்கு அழகிய நாட்டியமாடும் சுதியும் லயமும் இல்லை. மூச்சு காற்றும் இருதய துடிப்பும் இல்லை. அந்த கலைக்கூடத்தில் பாடுகின்றார்கள். பண்டாரங்கள் பறையறிந்து பாடுகிறார்கள். சுதியும் லயமும் இல்லாமல் வெறும் பண் வைத்து பாடுவது அழுவது போல இருக்கிறது. ஒப்பாரி வைத்து பாடுகிறார். இதனாலே அழகிய நாட்டியத்தை காண வேண்டும் என்று தேடி வந்தவர்களின் ஆசை தீயினில் ஏமாற்றம் என்னும் தீயை வைத்து ஆசை எரித்து விட்டார். காய்ந்த விறகுகளை தேடி எடுத்து வந்து வைத்த தீயினின் உடலை வைத்து எரித்து விட்டார்களே என்று சொல்கிறார். கூடம் கிடந்து கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கு இல்லை, ஆடும் இளையமும் அற்றதருதலும் பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடிய தீனில் தீய வைத்தார்களே. கருமுட்டையில் சுக்கிலம் சேர்ந்ததால் 300 நாட்களில் பிறந்தது மனித உடல். பிரிந்த உயிர் தாமாகவே இறைவனை அறியும் அறிவை கொண்டு வரவில்லை. பிறந்ததில் இருந்து இறைவனை அடையும் அறிவு செல்வம் இல்லாத அந்த குழந்தை 12 ஆண்டுகளில் உலக வாசனுடன் வளர்ந்தது. சிறிது சிறிதாக உலக பற்றுக்களின் மேல் ஆசை கொண்டது. அந்த பற்றுக்களுடன் வாழும் அந்த உயிர் 70 வயதில் இறைவனை அடையும் வழிகள் தெரியாமல் மனம் தெளிவை அடையாமலே உடல் கெட்டு அழிந்து விடுவதை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. முட்டை பிறந்தது 300 நாளினில் இட்டது தானிலை ஏதேனும் ஏழைகால் பட்டது பார்மணம் 12 ஆண்டினில் கெட்டது 70இல் கேடு அறிதே. இந்த விளக்கு இருக்கிறதே, மனித உடல் இருக்கும் போதே அதில் இருக்கும் ஒளி உயிர் எடுத்துக்கொண்டான் யமன் என்று கதறுகிறார்கள் மக்கள். என்னை என்ன கர்ம வினை தீர்ந்து விட்டதால் உயிர் நின்று விட்டது, ஜோதி போயிடுச்சு. இதை அறியவில்லையே மூடர்கள். தினமும் விடியும் காலை பொழுது பிறப்பானது பிறகு இரவு வர மறைந்து போகும். ஆக இதை உணரவில்லையே இந்த உலகத்தவர்கள் எல்லாம் இறந்தவனுக்காக துக்கத்திலே புலம்புகிறார்கள். பிறப்பு உண்டென்றால் இறப்பு உண்டு இல்லையா? இது உலகப்பற்றுகளில் ஆசை வைத்து நிலையற்ற உடம்பை நிலையென்று எண்ணி வருந்துகிறார்கள் என்று சொல்கிறார். இடிஞ்சில் இருக்க விளக்கு ஏறி கொண்டான் முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர் விடிஞ்சிருளாவது அறியா உலகம் படிஞ்சு கிடந்து பதைக்கின்றவாறே. மடல் விரித்த அழகிய கொன்றை மலரை மார்பிலே அணிந்த மாயம், மாயையில் படைக்கப்பட்ட இந்த மனித உடல் அதில் இருக்கும் உயிர் அந்த இறைவனின் திருவுருவத்தை வழிபடாமல் போய்விட்டது. ஆசைகளின் வழியே வாழ்ந்து துன்பப்பட்டு, அதனால செத்து போனவர்கள் நெருக்கமானவர்கள் மனைவி மக்கள் மற்ற உறவினரெல்லாம் அடி வயிற்றிலே உறக்க கூப்பிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்க நரகிலேயே கொடியதான ஏழாவது நரகத்தில் கிடந்து அல்லல் தான் பட வேண்டும். மடல் வீரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவந்தொழாமல் இடர் படந்தே ஏழா நரகில் கிடப்பர் கூடற்பட வெந்தமர் கூப்பிடும் ஆரே. ஏ அரசாட்சியும் வலிமையான குதிரை படையும் உறுதியான வாளும் செங்கோலும் தரித்து கொண்டு வாழ வேண்டிய காலம் வரை அரசனாக வாழும் மனிதர்களும் அவர்களின் நடுவே நான்கு பக்கமும் மனிதர்களோடு புடைசூழ சென்று கொண்டிருக்கும் போதே அவர்களது உயிரானது இடங்களை பிங்களை நாசிகளின் வழியே பிரிந்து அடைய வேண்டிய இடத்துக்கு சென்று அடைந்து விடுகிறது. கூடையும் குதிரையும் கொற்றவாளும் கொண்டு இடையும் அக்காலம் இருந்து நடுவே புடையும் மனிதனார் போகும் அப்போதே அடையும் இடம் வலமார் உயிராமே. உடலாகிய இந்த தோல் பையினுள் தோலால் சூழ்ந்த உடல் உயிராக இருந்து வினைகளை செயல்களை செய்து அதன் மூலம் தன்னுடைய கர்ம பலன்கள் கழிந்தபின் உடல் இயங்க காரணமான இறைவன் உடலிலே இருந்து பிரிந்த பிறகு வெறும் எலும்பும் தோலுமாகிய இந்த மனித உடலை காக்கை வந்து கொத்தி திருடி சென்றால் என்ன? இல்ல கண்டவர்களெல்லாம் பிணம் என்று பழித்தால் என்ன? உடலை சுட்டி எரித்த பின் எலும்பின் மேல் பால் ஊற்றி காரியம் செய்தால் என்ன? பல வகைப்பட்டவர்களும் வந்து உயிர் இருக்கும் போது செய்த காரியங்களை பற்றி பழி சொன்னால் என்ன? பலரும் புகழ்ந்து பேசினால் என்ன? அதனால் இந்த உயிருக்கோ அல்லது வெறுமனே கிடக்கும் உடலுக்கோ ஒரு பயனும் கிடையாது. காக்கை கவரிலன் கண்டார் பழிக்கிலன் பால் துளி பெய்யிலன் பல்லோர் பழிச்சிலன் தோல் பையில் நின்று தொழிலற செய்தீட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே என்று சொல்லி இந்த அளவிலே 167வது பாடல் வரை, அதாவது 143வது பாடலிலே இருந்து 167 பாடல் வரை செல்வ யாக்கை நிலையாமை பற்றி நம்முடைய திருமூல சுவாமிகள் சொன்னதை நாம் சொன்னோம். ஓம் செவியசி வாவா சிவரூபி வாவா தெங்கிலிவா ஜெயங்கொள்ள பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வந்த ஈஸ்வரா வாவா என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், நமச்சிவாய.